சிரிப்பவனை எல்லாம் நம்பி விடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ள அர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பெண் யாரென்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்பொழுது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்பொழுது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவது அல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களில் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணம் இன்றி புகழ் இழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்றும் எண்ணும் அளவுக்கு தோற்றுப்பார். சுற்றி இருந்தவர்களில் சேர்ந்து நடித்தவர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் இது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகி போகிற யாரையும் வெற்றிலை பாக்கு வச்சு அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், தவறு இல்லை. அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். கரை தொட்டு செல்லும் அலைகளுக்கு தெரிவது இல்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அது போலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவுகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வளவு வாழ்வது என்பது காலம் கற்று தந்துவிடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள். நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது அனைத்து இடத்திலும் சகித்துக் கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டும் வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புகள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கின்றான். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டு இருந்தால் ஒரு காலமும் துன்பமாகத்தான் இருக்கும். வருந்தாதே, எல்லாம் சரியாகிவிடும். சிலரிடம் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடுங்கள், நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்க கூடாதது காதல், பிச்சை எடுக்க கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்க கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்பொழுது குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனை தான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தையும் கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருக்க முடியும். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச் சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றிய அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களையும் அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்கள் இடத்தில் உன் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகிவிடும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய் என தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். சிலரில் உண்மையை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடித்தான் வாழ வேண்டும் என்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கே நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதை எல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடையாரின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக் கொண்டிருக்கின்றோம் இன்று நம்மையே நாம். ஒருபோதும் யாரையும் நம்பாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுது உங்களை ஏமாற்றுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களிடம் இருந்து ஏதாவது தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். இதுதான் உங்கள் வாழ்விற்கு சிறந்தது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் சில மனிதர்களிடம் இருப்பதே இல்லை. உலகில் பல போலி மனிதர்கள் இருப்பதினால் மற்றவருடன் பழகும் போது நிதானமாக இருங்கள். போலி உறவுகள் என்றும் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்வார்கள். அவர்களிடம் நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
ஒருவனின் உணர்ச்சிகளோடு விளையாடாதீர்கள். மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள்தான் நீ வெற்றி அடைந்தவுடன் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்துவார்கள். உன்னை நீயே செதுக்கிக்கொள். பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்துக் கொண்டால் தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். வாழ்க்கையில் சேமிப்பை ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீர்கள். சேமிப்பை அலட்சியம் செய்பவர்கள் தான் வாழ்நாளில் ஒருபோதும் செழிப்பை அடைய முடியாது. தவறு செய்வது இயல்பு. அதே தவறை தொடர்ந்து செய்வதுதான் வாழ்நாளில் மிகப்பெரிய தவறாக மாறும். பிறர் உன்னை தூக்கி எறியும் சந்தர்ப்பங்களில் தான் உனக்கான அடையாளத்தை பதிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே இருக்கின்றது. நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா நம்முடைய விளக்கத்தில் நம்மை புரிந்து கொள்ளப் போகின்றார்கள். புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்களிடம் நாம் எதை சொன்னாலும் அதனால் பயன் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். காலம் நமக்கு குறைவாக இருக்கின்றது. கவனமாக செலவிடுங்கள். நமக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். மன அழுத்தம் குறையும். கேட்க காதுகள் இருந்திருந்தால் உலகில் பல மனநோயாளிகளாக உருவாகியிருக்க மாட்டார்கள். அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்திக் கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம். நம் கைகளை சோம்பேறியாக்கிக் கொண்டால் பிறர் கைகளை எதிர்பார்த்து காத்திருக்கோம். அவல நிலைக்கு தள்ளப்படுவோம். முடிந்து விட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவதும் வெற்றியின் சிறந்த தொடக்கமே. தேவைகளை குறைத்துக் கொண்டால் நீங்கள் தெய்வ தன்மையை அடைவீர்கள். தேவைகளை அதிகரித்துக் கொண்டே சென்றால் உங்களுடைய மனித தன்மையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். நாம் இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி மாறுவதற்கான ஆற்றலும் நம்மிடம் புதைந்துள்ளது. தூக்கி எறியப்படும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது மற்றவர்கள் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்திருக்கின்றோம் என்பது. உன்னை வெறுக்கும் ஒரு சிலரை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என்று நினைத்து விலகிவிடு. இன்று யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக அரவணைத்து பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் அவர்கள். உண்மை என்று நம்பிய உறவுகளின் வேஷம் கலைந்ததால் தான் ஒருவரும் வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விட்டுக் கொடுங்கள், இல்லையெனில் விட்டு விடுங்கள். மீதமுள்ள வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் நிம்மதியாவது நிலைக்கும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக விட்டு விலகி விடுங்கள். அதற்காக காரணம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். விலகி விடுவது என்று முடிவெடுத்த பிறகு காரணம் என்ற பெயரில் அவர்களை குறை கூற உங்களுக்கு உரிமையும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. நீ சொல்ல போகும் வார்த்தை உன் மௌனத்தை விட சிறந்ததென்று திடமாக தெரியும் வரை உன் வாயை திறக்காதே. ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நடிக்க தெரிந்தவன் எல்லோராலும் மதிக்கப்படுகின்றான், நடிக்க தெரியாதவன் எல்லாராலும் மிதிக்கப்படுகின்றான். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களை விட சில வழிகள் கற்றுத்தந்த பாடங்களை ஒரு நல்ல மனிதரை உருவாக்குகிறது. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். ஒருவரை இழக்கும் போது வரும் கண்ணீரை விட அவர்களை இழக்க கூடாது என்று நினைக்கும் போது வரும் கண்ணீருக்கு இன்னும் வலி அதிகம். மனம் விட்டு பேசிவிட எல்லோருக்கும் ஆசைதான், ஆனால் அதை எதிரில் இருப்பவனின் மனம் ஏற்குமா என்ற கேள்வியிலேயே பல உரையாடல்களும் சில உறவுகளும் காணாமல் போகின்றன. உன்னை யாராவது புகழும் போது மகிழ்ச்சி அடையாதே, அதே போல் உன்னை இகழும் போது கவலை கொள்ளாதே. புகழையும் இகழையும் சாபமாக கருதுபவரே மன அமைதியுடன் வாழ முடியும். சிலர் சில சூழ்நிலைகளில் பேசாமல் இருப்பது பேச தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக் கூடாது என்பதற்காகவே. மதிப்பவனுக்கு உயிராக இரு, அன்பும் மரியாதையும் இருப்பவன் உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். தீமை செய்பவனும் அவனிடம் பணிவான். பதிலுக்கு பேசுபவர்களிடம் கூட வாதாடலாம், ஆனால் வீம்புக்கு பேசுபவர்களிடம் அமைதியாய் இருப்பதுதான் நமக்கான மரியாதை. சுயமரியாதை இழந்துதான் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அந்த இழவு வாழ்க்கை தேவையே இல்லை. காலம் வித்தியாசமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழ வைக்கும். மனதளவில் எல்லோராலும் உங்களுக்கு வலி ஏற்படுத்த முடியும். நீங்கள் தான் உங்களை சுற்றி நிகழும் ஏதோ ஒன்றிற்கு எதிர் செயலாக வலியை உருவாக்குறீர்கள். பயம், கோபம், வருத்தம், மன அழுத்தம் ஆகியவை உங்கள் மனதில் நீங்கள் உருவாக்கும் விஷயங்கள். உங்கள் மனதை நீங்கள் ஆளுமையில் எடுத்து வந்தால் பேரானந்தத்தை நீங்கள் உருவாக்க முடியும். எதை நீ அதிகம் விரும்புகிறாயே அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தும். வலி இயற்கையானது, துன்பம் நீங்கள் உருவாக்கிக் கொள்வது. பழகிவிட்டோம் என்பதற்காக சிலர் பேசுகிறார்கள், கோபப்பட்டாலும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக சிலர் பேசுகிறார்கள். உரிமையோடு சிலரை உறவென்று நினைத்தது தவறு என்று புரிந்தேன், மீண்டும் தனிமையே போதும் என்று விலகிவிடு. யாரை நாம் உயிருக்கு உயிராக நேசித்தோம் அவர்களே நம் மனதை காயப்படுத்தி பார்க்கும் போது மனம் மிகவும் பலவீனமாக நிலைக்கு தள்ளப்படுகிறது. உடலுக்கு உயிர் கூட சுமைதான். நாம் உயிராக நினைக்கும் ஒரு உயிர் நம்மை மறந்து போகும்போது நேற்று வரை முக்கியமாக இருந்த நாம் நாளை யாரோவாக உணரப்படுவோம் என்று அறிந்த அந்த நொடி அமைதியாக விலகி விடுவது நல்லது.
எது வந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்ற மனநிலை எப்போது வருகிறதோ அப்போதுதான் நாம் பயம் என்கின்ற உணர்வில் இருந்து விடுபட முடியும். வாழ்க்கை கற்றுக்கொள்வதில் குழந்தையை போல் இரு, அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்துவிட்டு திரும்பவும் எழுந்து நடக்கும். ஒன்றை மட்டும் நினைவில் வை, உன் வியர்வை துளிகள் மண்ணை தொட வேண்டும். முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும். பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் புகழ் உனக்கு அடிமையாகிவிடும். இந்த உழைப்பின் வழி நாளை வாழ்க்கையின் ஒளி. உன்னை யாராவது தூக்கி வீசிவிட்டால் கலங்கி நிற்காதே. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக உயர்ந்து நில். தூக்கி வீசிய அவர்களை உன்னை அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. கொஞ்சம் முன்னேறி சென்று திரும்பி பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று கொண்டு வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். உன்னுடைய மனமும் சிந்தனையும் தெளிவாக இருக்குமானால் உன்னை வீழ்த்த ஒருவராலும் முடியாது. வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகளே சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் தோல்விகளை தாண்டி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். ஜெயித்துக் கொண்டே இருப்பவனுக்கு தான் அடுத்து ஜெயிப்போமா என்கின்ற பயம் இருக்கும். ஆனால் தோற்றவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிக்கிறோம் என்கின்ற உறுதியான நம்பிக்கை இருக்கும். எந்த சிக்கல்களும் உன்னை சிதைப்பதற்காக வருவது இல்லை, உன்னை செதுக்கவே வருகிறது. சிக்கல்களை கண்டு சிதைந்து விடாதே. எது உன்னை அலட்சியப்படுத்துகின்றதோ அதுதான் உன் லட்சியத்திற்கான தூண்டுகோலாகவும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் முதலில் உன் பலவீனங்களை நீயே தெரிந்து கொள். அப்போதுதான் நம்பிக்கை. நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் முதலில் உன் பலவீனங்களை நீயே தெரிந்து கொள். எப்போதும் நம்பிக்கையோடு நீ சுமக்கின்ற நம்பிக்கைதான் நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். அவநம்பிக்கை உன் வாழ்க்கையை கனவாக்கிவிடும். ஆனால் நம்பிக்கை உன் கனவுகளையும் நிஜமாக்கும். துயரங்களை கண்டு துவண்டு விடாதே. நெருப்புதான் தங்கத்தை உருக்கி அழகாக்குகிறது. அதே போல் நீ சந்திக்கின்ற துயரங்கள் தான் உன்னை செதுக்கி உயர்வாக்கப் போகிறது. கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீச்சல் தெரிந்தும் ஒரு பயனும் இல்லை. உன் வெற்றி பாதையில் வேகம் முக்கியமானது அல்ல, உன் பாதையில் இருந்து நீ பின்வாங்காமல் இருப்பதுதான் முக்கியம். நீ வெற்றியடைய போவது இந்த உலகில் உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள். சோர்ந்து போய் பாதையில் விலகி நிற்பவன் தான் வெற்றி பெறுவது இல்லை. வெற்றி பெற நினைப்பவன் ஒருபோதும் தனது பாதையில் இருந்து விலகுவதே இல்லை. தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு, ஆனால் யாரையும் நம்பி தோற்று விடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடியது.
புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்று உணர்ந்த விதைகள் இருளுக்கு அஞ்சுவதே இல்லை. அவைகள் மண்ணை முட்டி முளைத்து விண்ணை நோக்கி உயரும். ஒதுக்கப்படவில்லை, செதுக்கப்படுகின்றோம் என்று உணர்ந்து கொண்டவர்கள் தான் தோல்விக்கு அஞ்சாமல் விஸ்வரூப வெற்றி பெறுகிறார்கள். விழுந்து விட்டோம் என்று கண்ணீர் சிந்துவதை விட மீண்டும் எழுந்து விட்டோம் என்று புன்னகை. காயங்கள் இல்லாமல் காலம் நமக்கு எதையும் கற்றுக் கொடுப்பது இல்லை என்று உணர்ந்து கொள். முயற்சியை கைவிடும் போது நாம் வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறோம் என்று பலருக்கும் தெரிவதே இல்லை. உங்களை எதிர்ப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எதிரி எவ்வளவு பெரியவன் என்பது முக்கியமல்ல, உங்களில் எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதுதான் முக்கியம். முதலில் நீங்கள் சந்திக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்த்து நிற்க பழகிக் கொள்ளுங்கள். வெற்றி எப்போதும் உங்கள் வசமே. உன் வாழ்வில் துன்பத்திற்கோ கோபத்திற்கோ கொஞ்சம் கூட இடம் கொடுத்தாலும் உன் வாழ்நாள் முழுக்க அவற்றிற்கு நீ அடிமையா இருக்க வேண்டி வரும். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்க கூடாது. வாழ்ந்து முடித்த பின்பு நம்மை யாரும் மறக்க கூடாது. அதுதான் நம் வாழ்வின் உண்மையான வெற்றி. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. சில தருணங்களில் பொறுமை காப்பது கசப்பாக தெரியலாம், ஆனால் அதன் பலன் இனிப்பானது. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயன் இல்லை. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க முயற்சிக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் உன் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில் தான் உள்ளது. வீழ்வது அவமானம் அல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் அவமானம். வாழ்க்கை பயணத்தில் வேகத்தடைகள் வரலாம், ஆனால் மனத்தடைகள் தான் வரக்கூடாது. சிரிப்பவனை எல்லாம் நம்பி விடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ள அர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பெண் யாரென்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்பொழுது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்பொழுது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவது அல்ல, உன்னை சுற்றி உள்ள போலி முகங்களில் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணம் இன்றி புகழ் இழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்றும் எண்ணும் அளவுக்கு தோற்றுப்பார். சுற்றி இருந்தவர்களில் சேர்ந்து நடித்தவர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகி போகிற யாரையும் வெற்றிலை பாக்கு வச்சு அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், தவறு இல்லை. அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். கரை தொட்டு செல்லும் அலைகளுக்கு தெரிவது இல்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அது போலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவுகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வளவு வாழ்வது என்பது காலம் கற்று தந்துவிடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள். நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது அனைத்து இடத்திலும் சகித்துக் கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டும் வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புகள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கின்றான். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டு இருந்தால் வரும் காலமும் துன்பமாகத்தான் இருக்கும். வருந்தாதே, எல்லாம் சரியாகிவிடும். சிலரிடம் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடுங்கள், நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்க கூடாதது காதல், பிச்சை எடுக்க கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்க கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்பொழுது குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தையும் கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருக்க முடியும். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச் சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றி அனைத்து ரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்கள் அவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களையும் அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகிவிடும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய் என தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். சிலரின் உண்மையை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடித்தான் வாழ வேண்டும் என்றால் பொய்யாகத்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கே நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதை எல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடையாரின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக்கொண்டிருக்கின்றோம் இன்று நம்மையே நாம். ஒருபோதும் யாரையும் நம்பாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுது உங்களை ஏமாற்றுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்பொழுது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களிடம் இருந்து ஏதாவது தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடம் இருந்து தள்ளியே இருங்கள். இதுதான் உங்கள் வாழ்விற்கு சிறந்தது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் சில மனிதர்களிடம் இருப்பதே இல்லை. உலகில் பல போலி மனிதர்கள் இருப்பதினால் மற்றவருடன் பழகும் போது நிதானமாக இருங்கள். போலி உறவுகள் என்றும் உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்வார்கள். அவர்களிடம் நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவனின் உணர்ச்சிகளோடு விளையாடாதீர்கள். மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள்தான் நீ வெற்றி அடைந்தவுடன் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்துவார்கள். உன்னை நீயே செதுக்கிக்கொள். பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும்.
துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்துக் கொண்டால் தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். வாழ்க்கையில் சேமிப்பை ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீர்கள். சேமிப்பை அலட்சியம் செய்பவர்கள் தான் வாழ்நாளில் ஒருபோதும் செழிப்பை அடைய முடியாது. தவறு செய்வது இயல்பு. அதே தவறை தொடர்ந்து செய்வதுதான் வாழ்நாளில் மிகப்பெரிய தவறாக மாறும். பிறர் உன்னை தூக்கி எறியும் சந்தர்ப்பங்களில் தான் உனக்கான அடையாளத்தை பதிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது. எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே இருக்கின்றது. நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா நம்முடைய விளக்கத்தில் நம்மை புரிந்து கொள்ள போகின்றார்கள். புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்களிடம் நாம் எதை சொன்னாலும் அதனால் பயன் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். காலம் நமக்கு குறைவாக இருக்கின்றது, கவனமாக செலவிடுங்கள். நமக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். மன அழுத்தம் குறையும். கேட்க காதுகள் இருந்திருந்தால் உலகில் பல மனநோயாளிகளாக உருவாகியிருக்க மாட்டார்கள். அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்திக் கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம். நம் கைகளை சோம்பேறியாக்கிக் கொண்டால் பிறர் கைகளை எதிர்பார்த்து காத்திருப்போம். அவல நிலைக்கு தள்ளப்படுவோம். முடிந்து விட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவதும் வெற்றியின் சிறந்த தொடக்கமே. தேவைகளை குறைத்துக் கொண்டால் நீங்கள் தெய்வத்தன்மையை அடைவீர்கள். தேவைகளை அதிகரித்துக் கொண்டே சென்றால் உங்களுடைய மனித தன்மையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள். நாம் இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி மாறுவதற்கான ஆற்றலும் நம்மிடம் புதைந்துள்ளது. தூக்கி எறியப்படும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது மற்றவர்கள் மனதில் நாம் எந்த இடத்தில் இருந்திருக்கின்றோம் என்பது. உன்னை வெறுக்கும் ஒரு சிலரை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என்று நினைத்து விலகிவிடு. இன்று யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்களுக்கெல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக அரவணைத்து பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் அவர்கள். உண்மை என்று நம்பிய உறவுகளின் வேஷம் கலைந்ததால் தான் ஒருவரும் வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விட்டுக் கொடுங்கள், இல்லையெனில் விட்டு விடுங்கள். மீதமுள்ள வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் நிம்மதியாவது நிலைக்கும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக விட்டு விலகி விடுங்கள். அதற்காக காரணம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். விலகி விடுவது என்று முடிவெடுத்த பிறகு காரணம் என்ற பெயரில் அவர்களை குறை கூற உங்களுக்கு உரிமையும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. நீ சொல்ல போகும் வார்த்தை உன் மௌனத்தை விட சிறந்ததென்று திடமாக தெரியும் வரை உன் வாயை திறக்காதே.